ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? annamalai திடீர் திடீர்னு வந்து comedy பண்ணுவாப்புல. இப்போ நேற்று ஒரு comedy பண்ணியிருந்தாப்புல. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் தொகுதியிலேருந்து ஒரு லட்சம் ஓட்டை காணாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது தேர்தல் கமிஷன் இப்போ யார் கையில் இருக்குது? அங்கே போய் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். கடைசி நேரத்தில் வந்து ஒரு லட்சம் ஓட்டை காணா, ஒன்றரை லட்சம் ஓட்டை காணா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எப்படி இருக்குன்னா, இவருக்கு தோல்வி பயம் அவருக்கு நல்லா கண்ணு முன்னாடி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் சமாளிக்கிறதுக்கு அந்த கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணு ஒட்டாது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கதையில் வந்து இவர் இப்போ எடுத்து விட ஆரம்பிக்கிறார். இது வழக்கமாக வந்து இந்த இருபதாயிரம் புக்கு படித்தேன், ஐம்பதாயிரம் கேஸ் போட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த ஒரு லட்சம் ஓட்டை காணா அப்படின்னு சொல்கிறதும். சரி, அந்த ஒரு லட்சம் ஓட்டை காணான்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாம் Bjpக்கு விழுகிற ஓட்டுங்கிறது ஒரு பெரிய கற்பனை தான். என்னன்னு கேட்டால், எல்லா ஒரு லட்சம் ஓட்டும் Bjpக்கு விழுக போகுது, அதுவும் கிடையாது. இவராக சும்மா போகிற போக்கில் ஏதாவது அடிச்சு விட்டு போ போயிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு பார்லிமெண்ட் தொகுதியை பொறுத்தவரையும் ஒரு லட்சம் ஓட்டுங்கிறது பெருசு, அது பெரிய இஷ்யூ ஆயிரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இவர் சும்மா அல்ல ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாரு. இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவு.